ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கலி கலிதம்பி. ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கலி கலிதம்பி. நான் இருந்தே தேருக்குள்ளோ இப்போ விழுந்தே செருக்குள்ளோ. நான் இருந்தே தேருக்குள்ளோ இப்போ விழுந்தே செருக்குள்ளோ. நான் கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை. மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை. வாசலில்லை, வழியும் இல்லை, எவளுக்கு இப்போ முடியவில்லை. வேணாண்டா சம்சாரம், போறே சன்னியாசம். வழிய அட வலைய விரிச்சி வச்சி அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். வலைய விரிச்சி வச்சி அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி விலங்கெடுத்து வசமாக நானே தான் பூட்டிக்கிட்டேன். வெளியில போனாலத்தான் வேணாண்டா சம்சாரம்,
ஆமாங்க ஆமாங்க, வேணாங்க வேணாங்க.
போற சன்னியாசம். வழிய அட நீ விடு.
ஐயா, நீங்க சொல்றது சத்தியமா எனக்கு புரியலங்க.
என்னதான் புரியும் உனக்கு?
ஏங்க புரியலங்க, இன்னும் நல்லா விளக்கமா சொல்லுங்க.
டேய், ஒரு பெண்ணை காதலித்தேன்.
நான் காதலிச்சியா? இந்த மூஞ்சி கூட காதல் வந்துச்சியா?
ஏண்டா எரிஞ்சு போன காட்டுல தீஞ்சு போன மொக்க மாதிரி வந்து நிக்கிற, உனக்கெல்லாம் காதல் வந்துக்குது, எனக்கு எனக்கு வரக்கூடாதா?
என்னை விட நீ ஐயா காதல் வந்ததா எப்படிங்க?
ஒரு பெண்ணை காதலித்தேன், அவளையே நான் திருமணமும் செய்து கொண்டேன்.
சரிங்க.
முதலிரவன்று என்னுடைய மனைவியை நான் பார்த்ததினால் வந்த விளைவிடா பாவி.
ஐயா சும்மா நிறுத்துங்க ஐயா, போதும்.
சைலண்டா.
ஐயா நீங்க சொல்றதே ஒரு விசித்திரமா இருக்குதுங்க. காதலிக்கும் போது இருந்த முகம் தான் கல்யாணத்துக்கு பிறகு இருக்கும். அப்புறம் நான் வேற முகமா வந்துடும் போது. சரிங்க, முதல் இரவுல உங்க மனைவி பார்த்ததுனால வந்த என்னன்னு சொல்றீங்களே, எப்படிங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ஏய், முன்ன பின்ன காதலிச்சிருக்கிறியா?
எனக்கு காதலே வரல.
அது எப்படி வரும்? உன் மூஞ்சி எங்கிட்ட வரும்?
நான் மூஞ்சி வர கட்டி பரவாயில்ல,
உன்னை பார்த்ததும் வாஞ்சி தாண்டா வரும்.
எதுவும் செய்யாதுக்கு முன்ன வாந்தி எப்படி வரும்?
அறிவாளிடா நீ.
அது சொல்லு.
ஏய், காதல் காயங்களே நீங்கள் ஆறுங்களே, சோக நெஞ்சங்களே ஜோடி மாறுங்களே, பெண்கள் உள்ளங்கள் நிலை மாறி தடுமாறுது, ஆண்கள் உள்ளம் கண்ணீரோடு அலைப்பாயுது. காதல் பொல்லாதது நேர்மை இல்லாதது, ஆனது ஆகட்டும் கோப்பை ஏந்துங்களே காதல் காயங்களே. வானம் அது ஒன்றுதான், வானில் நில ஒன்றுதான், காதல் கலைந்தாலும் மனதில் அவள் நினைவொன்றுதான். வானம் அது ஒன்றுதான், வானில் நில ஒன்றுதான், காதல் கலைந்தாலும் மனதில் அவள் நினைவொன்றுதான். உண்மை காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை, நீயும் காதல் கொண்ட வேறு பெண்ணா இல்லை, நீயும் வாழும் போது வாழ வேண்டும் வழியா இல்லை. இன்னும் நீ ஊத்தடா பாட்டில் சுதியே இல்லை, இன்னும் நீ ஊத்தடா பாட்டில் சுதியே இல்லை.
சுதி இல்ல ஐயா, கூச்சுங்க ஐயா.
காதல் காயங்களே. பெண்மை பொல்லாதது நேர்மை இல்லாதது, உண்மை அறியாத மனிதா என் மனம் ஏங்குது.
ஐயா சத்தியமா இது உண்மை.
பெண்மை பொல்லாதது நேர்மை இல்லாதது, உண்மை அறியாத மனிதா என் மனம் ஏங்குது. உண்மை காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை, நீயும் காதல் கொள்ளே வேறு பெண்ணா இல்லை, நீயும் வாழும் போது வாழ வேண்டும் வழியா இல்லை. இன்னும் நீ ஊத்தடா பாட்டு சுதியே இல்லை, இன்னும் நீ ஊத்தடா பாட்டு சுதியே இல்லை. காதல் காயங்களே. என் வாழ்க்கையில் நடந்த கதைகளை ஒவ்வொன்றாக நான் சொல்லிக்கொண்டே போகிறேன். கவனமாக கேட்டுக்கொண்டே வாடா வாடா.
ஆகட்டுங்க ஐயா, புறப்படுங்க.